இன்றைக்கி நம்ம காலையில் மீன்கள் ஏலம் எடுக்க வந்திருக்கோம். சின்ன போட்டில் வெரைட்டி வெரைட்டியாக பிரித்து அந்த கூடையோட நம்ம ஆர்டர் எடுக்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் என்ன மீன் ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கோ அந்த மீனை மட்டும்தான் நம்ம வந்து கஸ்டமருக்கு ஆர்டர் எடுத்து கொடுப்போம். சங்கரா மீன் வந்து அதிகமாக வந்திருக்கு. ரெண்டாவது இப்போ பாறை மீன்களும் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. வஞ்சிர மீன்கள் வந்து ஓரளவு கொஞ்சம் பெரிய சைஸாக வந்திருக்கு, 2, 2.5 கிலோ. இன்னொரு 10 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய சைஸ்லாம் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி வாளை மீன்களும் பார்த்தீங்கன்னா சீசன் இது. ஸோ இந்த வாளை மீன்களும் ரொம்ப நிறையா வரும். இப்போதைக்கு சின்ன மீன்கள் தான் வந்து ரொம்ப எண்ணிக்கையில் அதிகமாக வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஜூலை மாதம் 15 இல்லை ஜூலை மாதம் லாஸ்ட்டு டேட்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வஞ்சிர மீன், பாறை மீன், வாவல் மீன்லாம் உங்களுக்கு நல்ல பெரிய பெரிய சைஸில் வர ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து ரேட்டும் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். உங்களுக்கு வீடுகளுக்கோ இல்லை ஃபங்க்ஷனுக்கோ நமக்கு சீ ஃபுட் தேவைப்பட்டால் கண்டிப்பாக நம்மகிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருப்போம். உங்களுக்கு தேவைப்படுற சைஸில் உங்கள் வீட்டுக்கே வந்து நம்ம கட் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்ச மீனோட பேரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.